என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் கேட்டது உன் கரத்தில் வந்து கிடைக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்தது உன்னை வந்து சேரப்போகின்றது. என்னுடைய நெற்றியை தொட்டு உன் வாழ்விற்கான வெற்றியை நீ பெற தகுதியை அடைந்து விட்டாய். கரமேந்தி என்னிடம் கேட்ட விஷயங்கள் எப்பொழுதும் கைகூடாமல் செல்லும் என்று நினைத்து விடாதே. என்னிடம் கரம் நீட்டி கேட்ட விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய கரம் வந்து சேர்ந்தே தீரும். நீ மனதிற்குள் விருப்பப்படும் விஷயங்களையெல்லாம் எப்படி நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன் என்கின்ற மிகப்பெரிய ஐயம் உனக்குள் இருக்கின்றது அல்லவா? நொடி பொழுதில் அற்புதங்களை நிகழ்த்தி உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை நான் கொடுப்பேன். என் அன்பு குழந்தையே, சொல்வதற்கு அதிகம் இல்லாமல் செயலில் உன்னுடைய வாழ்க்கையில் இனி நான் அதிகமாக செயல்படுவேன். நீ நினைத்த மாதிரி உன்னுடைய வாழ்க்கை வடிவம் பெறப்போகின்றது. நீ எண்ணிய மாதிரி உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் வந்து சேரப்போகின்றது. எப்படி எப்படியோ சில விஷயங்களையெல்லாம் சமாளித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அந்த சமாளிப்புக்கான திறமையை நான் உனக்குள் புகுட்டி உன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொண்டிருக்கின்றேன். அழகாக உன்னுடைய வாழ்க்கை வடிவத்தை பெற்று கொண்டிருக்கின்றது. நீ செய்ய தவறிய வேலைகளையெல்லாம் இப்பொழுது உன்னுடைய மதிக்கு நான் ஆணையிட்டு செய்ய சொல்லி இருக்கின்றேன். அதை திறம்பட செய்து முடித்து உன் வாழ்க்கையில் நீ வெற்றியை காண்பாய். துன்பத்திற்கு பின்னால் இன்பம் இருப்பது போல, சோதனைகளுக்கு பின்னால் வெற்றி கிடைப்பது போல உன்னுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கின்றது. அதிக அளவில் நன்மையை பெறுவதற்கு என்னுடைய அருள் உனக்கு எப்பொழுதும் துணையாக இருக்கும். உன்னுடைய பக்கம் இருக்கக்கூடிய நியாயங்களை எல்லாம் யோசிக்கின்றாய். பிறர் உன்னை சொல்லக்கூடிய அந்த குறைகளை எல்லாம் நியாயப்படுத்த அவர்களிடம் நீ முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, அதையும் தாண்டி பல வேலைகள் உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டி இருக்கின்றது. பிறர் உன்னை நினைப்பதில் கவனத்தை கொண்டு அதை நியாயப்படுத்துவதிலேயே நேரத்தை கடத்தி விடாதே. அதற்கானது அல்ல உன்னுடைய வாழ்க்கை. வாழ்வதற்காகத்தான். பிறருக்கு அதிகமாக நீ முக்கியத்துவம் கொடுக்கின்ற பட்சத்தில் அது உன்னுடைய வாழ்விற்கு நலனை கொடுக்குமா என்று கேட்டால் இல்லை என்றுதான் நான் சொல்வேன். மற்றவர்களை காட்டிலும் உன்னுடைய வாழ்க்கையின் மீது நீ அக்கறையை அதிகமாக கொண்டிருக்க வேண்டும். எது எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நீ என்னிடம் கேட்டிருக்கின்றாயோ அந்த விஷயத்தில் கவனம் முழுமையாக இருக்க வேண்டும். கவன சிதறல் என்பது உன்னுடைய வாழ்க்கையின் மீது உனக்கு ஏற்படக்கூடாது. எந்த விஷயத்தில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கின்றோமோ, எந்த விஷயம் நமக்கு கைகூட வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அந்த விஷயத்தில் நமக்கான ஈடுபாடும் முயற்சியும் எந்த அளவிற்கு இருக்கின்றது என்பதில்தான் உனக்கான வெற்றியும் அடங்கி இருக்கின்றது. அதை தவிர வேறு எதிலும் அந்த வெற்றி அடங்குவது இல்லை.
உன்னுடைய கவனம் உன் வாழ்க்கையின் மீதும் நீ செய்கின்ற செயலின் மீதும் முழுமையாக இருக்கும் பட்சத்தில் முழு வெற்றியையும் நீ நிச்சயம் பெறுவாய். பல இடங்களில் பல நேரங்களில் நீ சிலருக்கு அனுசரித்து செல்ல வேண்டிய நிலை இருப்பதால் அதை நினைத்து சகித்து கொள்ளாதே. பொறுமையோடே இரு. பொறுமை கடலினும் பெரிது என்பதை தெரிந்து கொள். அந்த பொறுமை உன்னை வாழ வைக்குமே தவிர எப்பொழுதும் உன்னை கீழ்நிலைக்கு கொண்டு செல்லாது. எந்த இடத்திலெல்லாம் நீ அனுசரித்தும் விட்டு கொடுத்தும் பொறுமையாகவும் செல்கின்றாயோ அந்த இடத்தில் உனக்கான வெற்றிதான் கிடைக்குமே தவிர அதில் நீ தோல்வியை சந்திக்கப் போவது இல்லை. அன்பை பரிமாறிக்கொள்ளும் பொழுது அது உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கும் பட்சத்தில் அது மீண்டும் உன்னிடம் வந்து சேரும். ஒரு சிறு ஐயம் அந்த இடத்தில் குடிக்கொண்டு இருந்தால் கூட அந்த முழு அன்பும் பாழாகிவிடும். உன்னை சுற்றியுள்ள அத்தனை உறவுகளும் உனக்கு நன்மைதான் நினைப்பார்களா என்று கேட்டால் அப்படியும் சொல்லிவிட முடியாது என் குழந்தையே. ஒரு சிலர் உன்னுடைய நலனில் பொறாமை கொள்பவர்களாகவும் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களை நான் அப்படியேவும் விட்டுவிட மாட்டேன். அந்த பொறாமை நிலையிலிருந்து அவர்கள் வெளிவந்து உன்னுடைய வாழ்க்கையின் மீது அக்கறை கொள்பவர்களாகவும் உன்னுடைய வாழ்க்கையின் மீது நன்மையை நினைப்பவர்களாகவும் நான் மாற்றுவேன். உன்னை சுற்றியுள்ள அனைவரும் உனக்கு நலனை தான் விரும்புவார்கள் என்றும் சொல்லிவிட முடிவது இல்லை. அவரவர்கள் சூழ்நிலையில் உனக்கு கேடு நினைப்பவர்களும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் நீ என்னை வணங்கும் பட்சத்தில் அவர்களுடைய எந்த ஒரு தாக்கமும் உன்னை பாதிக்காதவாறு நான் பார்த்து கொள்வேன். உனக்கு துரோகம் செய்தவர்களை நினைத்து, உனக்கு கஷ்டம் கொடுப்பவர்களை நினைத்து நீ எந்த அளவு கலங்கி போய் நிற்கின்றாய் என்று எனக்கு தெரியும். அந்த கஷ்டத்திலிருந்து, துன்ப நிலையிலிருந்து, அவர்களிடமிருந்து உன்னை காப்பாற்றி உன்னை நான் வாழ வைப்பேன். நீ தேடுவதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பது என்னுடைய கடமையாக நான் கருதுகின்றேன். உன்னை சந்தோஷப்படுத்த என்னென்ன விஷயங்களையெல்லாம் உனக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். உன்னுடைய முகத்தை புன்னகைக்க வைக்க எந்தெந்த விஷயங்கள் உனக்கு தேவைப்படுகின்றது என்று எனக்கு தெரியும். அந்த விஷயங்களிலெல்லாம் நான் கவனத்தை வைத்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையாகிய நீ உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டப்பட்டு விட்டாய். இனியும் அந்த கஷ்டத்தை நீ படாமல் இருக்க வேண்டுமானால் உன்னுடைய கரத்திற்கு அந்த விஷயத்தை நான் கொடுத்தே ஆக வேண்டும். உன்னுடைய வாழ்விற்கு நான் நன்மையை நிகழ்த்தி தந்தே ஆக வேண்டும். கற்கவே முடியாத பாடங்களையெல்லாம் சோதனை என்கின்ற பெயரில் சுலபமாக கற்று தேர்ந்து விட்டாய். இனி உன்னுடைய வாழ்க்கையில் வெல்ல நீ முழுமையான தகுதியை பெற்றும் விட்டாய். என் அன்பு குழந்தையே, உயர்ந்த இடத்திற்கு நான் உன்னை கொண்டு செல்வேன். உன்னுடைய நிலை சிறிதும் குறையாமல் பிறர் மத்தியில் தாழாமல் நான் பார்த்து கொள்வேன்.
சந்தோஷத்தில் நீ துள்ளி குதிக்கக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது நன்மையை பெறப்போகின்றது. ஏமாந்து போன நாட்கள் எல்லாம் முடிந்து போய் ஏற்றத்தோடு நீ வாழப்போகின்ற நாட்கள் இப்பொழுது ஆரம்பமாகும். உன்னை சூழ்ந்திருந்த கெட்ட நேரங்களால் பல கெட்ட விஷயங்களையெல்லாம் நீ சந்தித்து விட்டாய். போதும் நீ சந்தித்த அத்தனை கெட்ட நேரங்களும் கெட்ட விஷயங்களும். இனிமேல் நல்லன பல உன்னுடைய வாழ்க்கையை நோக்கி வர தொடங்கும். எத்தனையோ கஷ்டங்களை அனுபவித்த நீ இனிமேல் அதிக அளவில் நன்மைகளையும் சந்திப்பாய். நிதானத்தோடு செயல்பட யோசிக்க இப்பொழுது கற்றுக்கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையை நீ வென்று காண்பிப்பாய். கோபத்தால் சாதிக்க முடியாததை அன்பால் சாதிக்கலாம் என்கின்ற ஒன்றை தெரிந்து கொண்டு மனதை அமைதியாக வைத்திரு. உன்னுடைய வாழ்க்கையில் நன்மைகள் பல அமைய நான் ஏற்பாடு செய்வேன்.
கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் பெருமளவில் சந்தித்த நீ இனி இன்பங்களை அதிகளவில் சந்திக்கப் போகின்றாய். அதிகமான நன்மைகள் உன்னை வந்து அடையப் போகின்றது. செல்வ செழிப்போடு உன்னுடைய நிலைமை மாறப்போகின்றது. உன் பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போகப் போகின்றது. வெற்றிக்கான பாதையை உன் கண்முன் காண்பித்து நீ மகிழ்வதை பார்த்து நான் சந்தோஷப்பட போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை இனிமையாக்க வந்துவிட்டேன் என் குழந்தையே. இனி குறை ஏதும் உன் வாழ்க்கையில் இருக்காது. உன்னுடைய முகம் சற்று நேரத்தில் மலரக்கூடிய அளவிற்கு எல்லா நன்மைகளும் உன்னை தேடி வந்தே தீரும். உன்னுடைய கரத்தில் கிடைக்கப் போகின்ற அந்த விஷயம் முழுமையாக உன் மனதை சந்தோஷப்படுத்தும். பிரச்சனைகள் இனி உன் வாழ்க்கையில் இல்லை. வெற்றி மேல் வெற்றி வந்து சேரும். இந்த பாபாவின் அருள் உன் வாழ்க்கையில் இருக்கும். ஓம் சாய்ராம் என்று பதிவிட பதிவிட உனக்கு நன்மைகள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். சோதனைகளை கடந்த நீ இனி வென்று காண்பிப்பாய். நல்லது நடக்கும்.